இருபதாவது கிழக்கு ஆசிய உச்சி மாநாடு East Asia Summit E A S நடந்திருக்கு. இதுல கோலாலம்பூர் பிரகடனம் ஏத்துக்கிட்டாங்கன்னு செய்தி. இந்த இஏஎஸ் அமைப்பு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இஏஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிக்கப்பட்டது. இது ஆசியா பசிபிக் பிராந்தியத்துல அரசியல், பாதுகாப்பு, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி விவாதிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான தலைவர்கள் மட்டத்திலான அமைப்பு.
ம் இதுல யார் யார் இருக்காங்க?
இதுல பத்து ஆசியான் நாடுகள் இருக்காங்க. கூடவே இந்தியா, சீனா, Japan, தென்கொரியா, Australia, New Zealand, அமெரிக்கா, Russia ன்னு எட்டு பெரிய நாடுகளும் உறுப்பினர்களா இருக்காங்க. ஆக மொத்தம் பதினெட்டு நாடுகள்.
ஓ, பதினெட்டு நாடுகளா? இதோட முக்கியத்துவம் என்ன? இந்த வருஷ பிரகடனம் என்ன சொல்லுது?
இது ஒரு பரந்த தளத்தை வழங்குது. இங்க வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லாம பாதுகாப்பு, தீவிரவாத எதிர்ப்பு, கடல்சார் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், பேரிடர் மேலாண்மைன்னு பல விஷயங்களை பத்தி பேசுவாங்க.
சரி.
இந்த வருஷம் கோலாலம்பூர்ல, இது தொடங்கப்பட்ட இடமும் அதுதான். அங்க நடந்த மாநாட்டுல பிராந்தியத்துல அமைதி, நிலைத்தன்மை, செழிப்பு வலுப்படுத்துறது சம்பந்தமா ஒரு பிரகடனத்தை ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான அமைப்பு. ஏன்னா நம்மளோட ஆக்ட் ஈஸ்ட் கொள்கையோட இது நல்லா ஒத்து.